கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்த தேவன் எனக்கு பெரிய கொடுத்த பெரிய கிருபைக்காக தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். கண்கள் மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறேனப்பா. பாந்த வேலைக்காக நன்றி ஏசப்பா. பேசுவது நல்ல பிதாவின் ஆவியான சொன்னீரப்பா. ஆவியானவர் நீர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. நீர் பேசும் நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளையிலையும் மத்தேயு எட்டாம் அதிகாரத்தை நம்ம எடுத்திருக்கிறோம். எட்டாம் அதிகாரத்துல ஒரு குஷ்டரோகியை பற்றி நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம் பார்க்குறோம். அங்கே இருந்த நிறைய குஷ்டரோகிகள் அந்த நேரத்தில் நிறைய இருந்திருக்காங்க. ஜனங்கள் அவருடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு ஆண்டவர் அவங்க ஏசப்பா போன இடத்துலலாம் ஒரு போதகத்தை ஆண்டவர் தேவனுடைய வார்த்தைகள் கொடுத்து வர வர எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க ஏசப்பா பற்றி. ஆனால் எட்டாம் அதிகாரம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் போட்டிருக்கு. அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு என்ன செஞ்சு நீங்கி போயிட்டு. இப்போ ரொம்ப நாள் வியாதியாக இருந்தாலும் சரிதான், ரொம்ப நாள் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிதான், மனுஷங்களை வந்து அந்த நாட்களில் வந்து குஷ்டரோகிகள் வந்து உடனே உள்ள ஊருக்குள்ளெல்லாம் இருக்க முடியாதான். ஊருக்கு விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்களாம், வெளியே தான் இருப்பாங்களாம், ஊருக்குள்ளெல்லாம் வர முடியாது. அப்படி இருந்த இடத்துல தான் இயேசு கிறிஸ்து போயிருக்கிறாங்க. ஏசப்பா போன இடத்துல அவர் சொல்லியிருக்காரு, ஆண்டவரே உங்க சித்தமான என்னை சுகமாக உம்மால முடியும் ஆண்டவரேன்னு கேட்டிருக்கிறாங்க. ஏசப்பா சொல்கிறாங்க, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர் வார்த்தையும் ஒன் போல தான் காணப்படுது. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் நாட்களை எந்த ஒரு காரியமானாலும் ஆண்டவரே உங்கள் சித்தமானால் இந்த காரியத்தை எனக்கு ஆசீர்வாதம் தாரும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கணும். நம்ம தெய்வ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்காதபடி நம்ம அப்படி அவசரமாக எந்த காரியத்தையும் செய்கிறதுனால பல பல பிரச்சனைகளை நினைச்சிரும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் தெய்வ சத் சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து நம்ம நினைச்சிடணும், அவர் சித்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம நடக்கும்போது தேவனாய் கர்த்தருடைய கரம் நம்மளுக்கு அற்புதங்களை கொண்டு வரும். அவர் அதிசயங்களை செய்கிற கர்த்தர். சில கானா ஒரு கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா திராட்சை ரசம் குறைவுபட்டது. அங்கேருந்து சில மக்களுக்கு வந்து அது திராட்சை ரசங்கிறது வந்து அவங்க வந்து பத்து வருஷம் எட்டு வருஷம் இப்படி வச்சு அங்கே ஊற வச்சு தான் அந்த சாறு எடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க வச்சு நாங்கள் இஸ்ரேல் தேசத்துக்கு போயிருக்கும்போது சொன்னாங்க. ஆனால் அப்படி ரொம்ப நாள் வச்சுருந்தா அது ஜா அந்த ஜூஸ் எடுப்பாங்களாம். ஆனால் இந்த நாட்களில் இந்த நாட்களில் ஒரு இடம் பிணைஞ்சு பிணைஞ்சு எடுத்து எடுத்து கரெக்ட் பண்ணியிருந்தோம். அதனால் அந்த நாட்களில் வந்து அந்த திராட்சை திராட்சை ரசம் குறைப்பட்ட போது என்ன நடந்துட்டு, அந்த கல்யாண வீடு வந்து பெரிய ஒரு பெரிய பணக்காரங்க. அந்த இடத்துல திராட்சை ரசம் இல்லைன்னு சொன்ன உடனே அவங்க என்ன செஞ்சிருவாங்க, எல்லா இடத்துலையும் இப்படி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஆண்டவர்கிட்ட சொல்கிறாங்க திராட்சை ரசம் குறைபட்டுட்டுன்னு.
ஆண்டவர் சொல்றாரு, என் மேலே இன்னும் என்ன செய்யல வரல அப்படிங்கிறாரு. ஆண்டவர் தேவன் தேவகுமாரன் தான். ஆனாலும் ஆண்டவரால் முடியாத ஒன்றுமே கிடையாது. ஆனால் பிதாவின் சித்தத்துக்கு என்ன செஞ்சிருந்தாரு, காத்திருந்தார். அதனால தேவனுடைய பிள்ளைங்களாகிய நம்மளும் பிதாவின் சித்தத்துக்கு காத்திருக்கணும். இன்னைக்கு அவசரப்பட்டு அவசரப்பட்டு மக்கள் செயல்படுறதுனால எல்லா குடும்பங்களும் என்ன செய்யுது, இன்னைக்கு பயங்கர பிரச்சனைகளாக கடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் தேவனுடைய பிள்ளைங்களாகிய ஆண்டவரே, இது உங்க சித்தமான அந்த காரியத்தை செய்யும் ஆண்டவரேன்றங்க. என்ற ஒதுக்கப்பட்ட அந்த தா ஒரு குஷ்டரோகம் உள்ள ஒரு மனிதன் உமக்கு சித்தமானா என்னை சுத்தமாக்க உம்மால முடியும் ஆண்டவரேன்னு தான் கேட்டார். என்றால் ஆண்டவரே நீர் எனக்கு இறங்கி எனக்கு சுகமாக்கும்னு அவர் கேட்கல, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால முடியும்னு சொன்னது போல நம்மளும் அவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட என்ன கேட்கணும், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால முடியும் ஆண்டவரே, எனக்கு நல்ல சுகத்தை தாரும் ஆண்டவரேன்னு கேட்கும்போது ஆண்டவர் அங்கே பக்கத்தில் தானே இருக்கிறார். ஆண்டவர் சூப்பராக உடனே சுகத்தை கொடுத்துட்டார், எனக்கு சித்தம் உண்டு நீ சுத்தமாகுன்னு. என்னடா ஒதுக்கப்பட்ட மக்கள் இருக்கிற இடத்துல தான் ஆண்டவர் தேடி போவார். எல்லா மக்களும் அவருக்கு பிடிக்கும். நொறுங்குண்ட இருதயங்களை புறக்கணியாத தேவன். தள்ளப்பட்ட கல் தான் மூலைக்கு தலைக்கல் ஆனது போல அந்த தள்ளப்பட்ட கல்லுகளை தேடி தான் ஆண்டவர் போவார். குஷ்டரோகம்ல ஒரு மனிதன் அவங்க என்ன செய்ய தள்ளப்பட்டு ஊரை விட்டு வெளியே ஒதுக்கிடுவாங்க. அந்த இடத்துக்குள்ள ஏசப்பா போய் என்ன செஞ்சாங்க, போய் அந்த மனிதனுக்கு சுகத்தை கொடுத்தாரு ஆண்டவர். அதே மா அது மாத்திரம் இல்லை, சமாரிய ஸ்திரியை நம்ம பார்க்கும்போது கூட அந்த மத்தியான வேளையில அந்த வெயில் நேரத்தில் தண்ணி எடுக்கிறதுக்கு சமாரியாவில் தண்ணி எடுக்க யாரும் வரமாட்டாங்க. அந்த மகள் வந்து எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு மகள். அவங்க அந்த உச்சி வெயிலில் தண்ணி எடுக்கிறதுக்கு என்ன செய்றாங்க, அந்த கிணத்துக்கு வாரா. தண்ணி எடுக்க வரும்போது ஏசப்பா அந்த மகளை தேடி என்ன செய்றாங்க, வாராங்க. எல்லா மனிதர்களும் ஒதுக்குனாலும் மனிதர்கள் அவங்க அற்பமாக எண்ணப்பட்டாலும் தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் அவர் தேடி வந்து அந்த பிள்ளைகள்கிட்ட அன்பு செலுத்துகிற தேவனா நம்ம பார்க்கிறோம். அவர்கிட்ட போய் நல்லா பேசுறாரு. பார்க்குறவங்க கூட என்ன சொல்றாங்க, இந்த ஸ்திரீகிட்ட போய் பேசுறாரு, இவ யாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல அப்படிலாம் நினைப்பாங்க, அவங்க சிந்திப்பாங்க. அவளை வந்து ஒதுக்கப்பட்டது, அவளை அந்த ஒதுக்கப்பட்ட ஒரு மகள், அவளை வந்து தப்பா பேசி அந்த மக்களை என்ன செஞ்சாங்க, அவ வந்து அந்த ஊர்ல தவறா நடந்திருக்கா. அதனால அந்த மகள் பார்த்து அதிகமாக எல்லாரும் அவர்கிட்ட பேச மாட்டாங்க. ஆனா இந்த மகள் அதுக்காக மத்தியான வெயில்ல தண்ணி எடுக்க வந்திருக்காங்க. அந்த நேரம் ஏசப்பா என்ன செய்றாங்க, அவட்ட போய் பேசுறதுக்கு போறாங்க. அப்போ நீர் யூதனா இருக்கும்போது என்னை தேடி நீர் வரலாமா அப்படின்னு கேட்குற, பேசலாமான்ட்டு. ஆண்டவர் வந்து யாரை தள்ளி ஒதுக்கி தூரம் போட்டாங்களோ அவங்கள தான் மக்கள் ஆச்சரியப்படும்படியே கர்த்தர் உயர்த்துவார். அந்த சமாரிய ஸ்திரீகிட்ட ஆண்டவர் பேசுறாரு, இது யாக்கோபின் கிணறு அப்படின்லாம் பேசுறா. இந்த தண்ணியை வந்து நான் எடுத்தாரேன், வாளி இல்லையேன்னு கேட்குறா. அவர் சொல்றாரு, நான் யாருன்னு தெரிஞ்சா இந்த தண்ணீர் உனக்கு பெரிய காரியம் இல்லை, நான் தர ஜீவ தண்ணீரை தருவேன், தாகம் எடுக்காத தண்ணீரை தருவேன் அப்படின்னு ஆண்டவர் பேசுறாரு. சில காரியங்களை அவங்க நினைச்சாங்க, ரெண்டு பேரும் உரையாடிக்கிட்டே இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு அவரை பார்க்கும்போது அவளுக்கு சந்தோஷமா இருக்கு. அவ மனசுக்குள்ள இருக்கிற வந்து உன் கணவரை போய் கூட்டிட்டு வான்னு அவர் சொல்லும்போது, இப்போ இல்லை எனக்கு நான் இப்போ இருக்கிறேன், நான் கணவர் போய் கூட்டிட்டு வா, நான் இப்போ இருக்கிறேன், உனக்கு கணவர் இல்லை அப்படின்னு சொல்லுவான். சொல்ல அவர் சொல்கிறாரு. சொல்லும்போது அவள் என்ன நினைக்கிறான்னா, இவருக்கு எப்படி தெரியும், அப்போ இவர் தான் மேசியாவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ளே போய் என்ன செய்கிறாங்க, அவங்க ஏசப்பா பற்றி பேச போகிறாங்க. நல்லா தண்ணி குடத்தை கீழே வச்சுட்டு போய் ஊருக்குள்ளே ஓடி போய் எல்லாத்தையும் சொல்லுவாங்க, மேசியாவை கண்டேன், நான் எனக்கு இருக்க மனசில் இருக்க எல்லாத்தையும் அவர் சொன்னார் அப்படின்னு சொன்னோடனே ஊர் மக்கள் எல்லாரும் திரண்டு என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. இன்னைக்கு அந்த மக்களை கொண்டு போய் தான் ஆண்டவர் சுவிசேஷம் சொல்ல வச்சார். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் யாருனாலும் உங்களை ஒதுக்க, என்ன காரியத்தினாலும் கூட உங்களை ஒதுக்கலாம், ஆனாலும் ஆண்டவர் உங்களை ஒதுக்கவே மாட்டார். அவர் சமூகத்தில் போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் தேற்றுகிற தேவன் தான், அவர் சமாதானத்தை கொடுக்கிற தேவன் தான், ஆறுதலையும் கொடுக்கிற தேவன். நொறுங்குண்ட இருதயங்களையும் நறுங்குண்ட இருதயங்களையும் புறக்கணியாத தேவன். கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை தேடி வந்து கண்ணீரை துடைக்கிற கர்த்தர் தான். ஆறுதலற்று கிடக்கிற பிள்ளைகள், சமாதானம் இல்லாதபடி இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் அவர் தேடி வந்து சமாதானத்தை கொடுப்பார். அவர் தேடி வந்து மீட்டெடுக்கிற தேவன் சமாதானத்தை கொடுப்பார். இந்த உலகத்துல வந்து பணம் இருக்கிற பக்கம் தான் ஜனங்கள் போவாங்க. ஆனா ஏழை எளிய மக்கள் பக்கத்துல ப-, மக்கள் நினைச்ச மாட்டாங்க, வரமாட்டாங்க, அவங்களுக்கு யாருன்னே தெரியாம போயிடும். ஆனா ஏசப்பா அந்த அப்படிப்பட்ட பிள்ளைகள் மத்தியில தான் என்ன செய்வாரு, வந்து பேசி அந்த பிள்ளைங்களை தான் ஆண்டவர் ஆசீர்வதிச்சு உயர்த்தணும்னு சொல்லி ஆண்டவர் முடிவு வச்சிருப்பாரு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க எந்தெந்த காரியத்துல நீங்க எல்லாரும் என்னை அற்பமா என்றாங்க, என்னை தள்ளுறாங்க, எனக்கு ஒரு மதிப்பே இல்லாம போயிட்டு நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த இடத்த மதிப்பை கொடுக்கறது ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கிறாரு. நீங்க இழந்து போன எல்லா ஆசீர்வாதத்தையும் தேடி ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கிறாரு. அந்த மதிப்பெல்லாம் தேடி ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கிறாரு. அதனால நீங்க எதையும் குறித்து நீங்க என்ன செய்யாதீங்க, கலங்காதீங்க. ஏசப்பா வந்து நம்மளை மீட்டெடுக்க வந்த தேவன், நம்மளை நேசித்து நம்ம மேல அன்பு வச்சு நம்மளோடு ஒரு உடன்படிக்கை பண்ணி நம்மளோடு ஒரு பேசுகிற தேவனாய் இருக்கிறார். பலன் தருகிறார், தைரியத்தை தருகிறார், ஆகாரத்தை தருகிறார், போஷிக்கிறார். நம்மளை உயர்ந்த இடத்துல கர்த்தர் கொண்டு போய் நிறுத்துவார். அதனால உயரமான ஸ்தலத்துல என்னை ஏறி நடக்க பண்ணினீர் என்று வசனத்தின்படி நம்மளை உயரமான ஸ்தலத்துல ஏறி நடக்க பண்ணுவார். அந்த குஷ்டரோகி ஆட்கள் தள்ளி இருந்தாலும், சமாரிய ஸ்திரியை மக்கள் தள்ளி இருந்தாலும், ஆண்டவராகிய கர்த்தர் அவரை அவளை தள்ளலை. தேவனாகிய கர்த்தர் அந்த குஷ்டரோகியை தேடி போய் சுகத்தை கொடுத்தாங்க ஏசப்பா. சமாரிய ஸ்திரியை தேடி போய் என்ன செஞ்சாங்க, ஆண்டவர் அவன் மகளுக்கு அந்த ஆறுதல் படுத்தி அந்த மகளையும் இந்த மக்களுக்கு மத்தியில உயர்த்துகிறார் என்று வேதத்துல பார்க்கிறோம். அவ சமாரிய ஸ்திரியா இருந்தாலும் யாரும் அவளை வந்து வ-, நேசிக்க ஆள் இல்லைன்னாலும் வானத்தை பூமி படைச்ச ஆண்டவர் அவளை என்ன செஞ்சார், நேசிச்சார். அதே போல இந்த நாளில ஏசப்பா உங்களை நேசிக்கிறாங்க.
ஏசப்பாட்ட உங்க அன்பை கொடுங்க. அவர் அன்பாக இருக்கிறார். அவர் நம்மளை நேசிக்கிற தேவன். நமக்காக தான் ரத்தம் சிந்துறார். இந்த உலகத்துல வந்து நமக்காக தான் ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டெடுத்தார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க ஆண்டவர் அறியாத பிள்ளைங்களா இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி நீங்க பார்க்கும்போது தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிற கர்த்தரா இருக்கிறார். ஒரு ஆசீர்வதிக்கிற கர்த்தரா இருக்கிறார். ஆனா கர்த்தருடைய பிள்ளைங்க அங்க அது மாத்திரம் இல்லை, அவங்க கிட்ட பேசிட்டு அவர் வெளியே வரும்போது கப்பர்நகூமுக்கு போகிறாரு. கப்பர்நகூம் போகும்போது அங்கே நூற்றுக்கு அதிபதி என்ன ஒருவன் இருக்கிறான். நூற்றுக்கு அதிபதி ஒருவன் இருக்கும்போது, ஆண்டவரே, என் வேலைக்காரன் என் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். நூற்றுக்கு அதிபதி வந்து தேடி வர்றாரு அந்த வேலைக்காரனுக்காக. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அதற்கு இயேசு நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்று சொல்றாரு. அப்போ அவரே சொல்றாரு, நான் நூற்றுக்கு அதிபதி அவரை நோக்கி பிரயுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்கிறதுக்கு நான் பாத்திரன் அல்ல, அது மாத்திரம் இல்லை, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுகமாகுவான் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ நீ கொடிய வேதனைப்படுகிறான், அவன் வந்து திமிர்வாதத்துல இருக்கிறான், நீ ஒரு சொல்லும் ஆண்டவரே சுகம், வியாதிப்பட்டிருக்கிறான்னு சொல்லும் போது ஏசப்ப நான் வாரேன் அப்படிங்கிறாரு. அப்ப அந்த நூற்றுக்கு அதிபதி தன்னை தாழ்த்துகிறான். வேண்டாம் ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு வரக்கு நான் பாத்திரனே அல்ல, அதனால வேண்டாம்ப்பா, நீர் ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் சுகமாகுவான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பாக்குறாரு ஆண்டவரே, இஸ்ரவேலுக்குள்ள இப்படி ஒரு விசுவாசத்தை நான் பார்க்கவே இல்லையே, இந்த மனிதன் புறஜாதியா இருந்தாலும் அவன் எவ்வளவு விசுவாசமா சொல்றான், ஒரு வார்த்தை நீ சொல்லு என் வேலைக்காரன் சுகமாக்குவான் அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லி ஆண்டவர் வந்து போ, நீ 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 விசுவாசித்தபடி உனக்கு ஆக கடவுதுன்னு ஆண்டவர் சொல்லுவாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு இதை கேட்டு ஆச்சரிய பத்தாம் வசனத்துல எட்டாம் அதிகாரம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு நமக்கு தமக்கு பின் சென்று வருகிற நோ- நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ள நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தை பரலோக ராஜ்யத்தின் பரலோக ராஜ்யத்தில் என்ன செய்வாங்க, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு பந்தி இருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளில் தள்ளப்படுவார்கள் என்று வேதம் கூறுகிறது. அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன். பரலோக ராஜ்யத்துல என்ன இருக்கு? அழுகையும் பல்கடிப்பும் இருக்குது. அந்த இடத்துல வந்து யார் ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளில் தள்ளப்படுவார்கள், அங்கே அழுகை பல்லுக பற்கடிப்பு உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு நான் சொல்கிறேன். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்த நாளிகையில் அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். அப்ப அந்த நாளில் வேலைக்காரன் என்ன செஞ்சுட்டான்? நீ போவோம், நீ விசுவாசித்தபடி ஆக கடவுதுன்னு ஆண்டவர் சொன்னாரு. அந்த நிமிஷம் வேலைக்காரன் சுகமாயிட்டான். ஆண்டவர் ச- வார்த்தையில வல்லம் உண்டு, ஆண்டவருடைய வார்த்தையில அதிகாரம் உண்டு, ஆண்டவருடைய வார்த்தையில விடுதலை உண்டு. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. அப்ப ஒரு வார்த்தை சொல்லும்போது அவர் மாறா மதுரை மா- மாறாலாம் மதுரமாய் மாறும்னு ஒரு பாட்டு இருக்கு. அதனால அவர் ஒரு வார்த்தை தான் சொல்லணும், அங்கே வேலைக்காரர் அந்த நேரமே சுகமாகிட்டாரு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் அப்படிப்பட்ட தேவனுக்கு பிள்ளைங்களா இருக்கீங்க. இல்லை பிள்ளைங்களா இல்லாட்டாலும் கூட ஏசப்பா உங்க ரத்தத்தாலே என்னை கழுவி என்னை பரிசுத்தப்படுத்துங்க, என்னையும் உங்கள் பிள்ளைகளை மாற்றுங்க ஏசப்பா. எங்கள் குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன குறைகள் இருக்கு ஆண்டவரே, எல்லா குறைகளுக்கும் எங்களுக்கு நல்ல ஒரு விடுதலை தாங்க ஏசப்பான்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் நல்ல ஒரு விடுதலை கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. அவங்க தொழில் குஷ்டரோகி பார்த்தீரப்பா. அவங்க தகப்பனை கர்த்தாவே சித்தமா உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால முடியும் என்று சொன்னாங்கப்பா. சோத்திரம் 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 தகப்பனே. சமாரிய ஸ்திரியை பார்த்தீரப்பா. ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில இருந்து கண்ணீரோடு இருந்த ஒரு மகளை தேடி போய் அவளுக்கு ஆறுதல் கொடுத்து ஒரு ஊழியக்காரியாய் மாற்றினீரே. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஒரு நூற்றுக்கு அதிபதியை பார்த்து அவருடைய விசுவாசத்தை பார்த்து நீர் ஆச்சரியப்பட்டீர், உமக்கு நன்றி. அப்படிப்பட்ட விசுவாசத்தை நீர் எங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் தந்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்தை ஒப்பு கொடுக்கிறேன். நீர் பொறுப்பெடுத்து நடத்தும், நீர் மகிமைப்படும். ஆசீர்வதிங்கப்பா. எங்களுடைய குறைகள் குற்றங்கள் எது இருந்தாலும் மன்னிங்க. நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடி பொழுது உமக்கேற்ற பரிசுத்தத்துல வாழ எங்களுக்கு நீர் கிருபை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை இன்னும் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக வேண்டும் என்று சொன்னீரே. எங்களை பரிசுத்தப்படுத்தும், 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 பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நாங்கள் ஜெபிக்கிற எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிற வெறுமையாக்கிறையா கர்த்தாவே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அற்புதம் நடக்கட்டியா ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு சமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.